அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, த்விதியை திதி, மகாலய பட்சத்துல த்விதியை திதி. இன்றைய நாள் தர்ப்பணங்கள், திதி சார்த்தங்கள் செய்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கல்கண்டு இருந்ததுன்னா சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்க போறது அப்படின்னு சொன்னா மகரத்துக்கு நல்லா இருக்க போறது, தனுசுக்கு நல்லா இருக்க போறது, துலாத்துக்கு நல்லா இருக்க போறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு சூப்பரா இருக்க போறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான செலவுகள் நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஆலய பிரயாணங்கள், தூர இடத்துக்கு பிரயாணம் பண்றது, கோவில்களுக்கு போறது, சந்தோஷமான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப அற்புதமா இருக்க போறீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்குங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா ஜெயிக்கக்கூடிய மன நிம்மதியை நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்படப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, நண்பர்களோட உறுதுணையாக நாம் நிற்பது, நமக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ஹெல்ப் பண்றது, எல்லா விதமான சந்தோஷங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மிகப்பெரிய நன்மைகள் கூடி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை இருக்கும். வேலையில இன்றைய நாள் முழுக்க முழுக்க உங்களை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு பல விஷயங்களை முடிப்பீர்கள். வேகமாக முடித்து பல நல்ல காரியங்களையும் பல நல்ல ஆஹ், பெயரையும் சம்பாதிக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி, தெய்வ காரியங்களில் ஈடுபாடு, ஆலய பிரவேசங்கள் செய்வது, ஆலயங்களுக்கு செல்வது, தான தர்மங்கள் செய்வது, விட்டு போன பல விஷயங்களை என்னால் முடிப்பதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய நாள். எல்லாமே நமக்கு ஏத்தவாறு எப்படி வேணுமோ அது அப்படி நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பொருளாதாரத்துல அசாத்தியமான முன்னேற்றம், மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. எல்லாமே நம்மை சார்ந்து மிக அற்புதமாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு மட்டும் நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆனா திடீர் செலவுகள் மட்டும் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். வேற பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். தா அதுலயும் இன்றைய நாள் வந்து யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அது ஒரு சந்தோஷம். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் மிக முக்கியம். அதை வாங்கி கொண்டு எந்த விஷயத்தையும் டச் பண்ணும்போது கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கும். மேன்மை அளிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதங்களே இருக்காது, எதிரிகளே இருக்க மாட்டான். கடன் எப்படியாரு முடிச்சிருவீங்க. கைமாத்தா யார்கிட்ட பணம் வாங்கியிருந்தா கூட திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். ஹெல்த் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ எல்லாத்துலயுமே ஒரு திறமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவது, பொருளாதாரங்கள்ல பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுப்பது, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறது, குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்படுவது, சிக்கல்கள்ல இருந்து வெளியே வருவதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். எதுவுமே ஓரளவுக்கு சாமர்த்தியமா ஜெயிச்சு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் பொதுவா நல்லா இருந்ததுன்னா எதுவா இருந்தாலும் நம்மளால எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். மனசுல எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனசுல ஒரே சந்தோஷம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பறவை மாதிரி ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் மனசுடைய உறுதிங்கிறது அதிகரிக்கும். பிரயாணங்கள்ல மிகப்பெரிய வெற்றி, எந்த விஷயத்தையுமே ஈஸியா செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம், முன்னேற்றம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள். உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா அது நடக்கும், அவ்வளவுதான். பெரிய அளவுக்கு ஒண்ணு பாதிப்பெல்லாம் சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. நன்மைகள் மட்டும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல அந்யோன்யம் நல்லா இருக்கும். வாக்குவாதங்கள் இருக்காது. ஒரு சாப்பாடு, ஒரு புது ரெசிபிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். மனசுல எல்லா விதமான பாரங்களும் குறையும். நல்ல திவ்யமாக பணம் வரும். சந்தோஷமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபமே இருக்காது. பொறுமையாகவே இந்த நாள் முழுக்க முழுக்க ஓடும். எல்லா டென்ஷனும் குறைஞ்சிரும். அவசியமே இல்லாத கவலையெல்லாம் இருக்காது. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷத்தை அதிகமாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாணி பவன் த்ரோணுகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.